கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். நீ தனியே நின்றாலும் கர்த்தர் உனக்கு துணையாக நிற்கிறார். சில இடங்கள்ல நம்ம தனித்து நிற்போம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறது, நான் உனக்கு துணையா நிற்பேன். ஒரு தனி மனிதனாய் தாவீது கோலியாத்துடைய கோட்டைக்குள்ள போறான். கோலியாத்தை எதிர்த்து நிற்கிறான். கோலியாத் தனி மனிதன் அல்ல, அவனுக்கு பின்னால ஒரு பெரிய இராணுவம் இருக்கு. பயந்தவங்க ஓடி ஓடி ஒளிச்சிட்டாங்க. ஆனா கர்த்தருடைய பலத்துல தனி மனிதனாய் தாவீதை கர்த்தர் கொண்டு நிறுத்துகிறார். அதுல சொல்ற பாருங்க, பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். எப்படி சொல்லியிருக்கு? தாவீதை சபித்தான். நீ நாயா வந்து நிக்காம பாரு, கல் எடுத்து கல் எடுத்துக்கிட்டு. நம்ம நமக்கு தெரிந்தது நாயை கல்லெடுத்து தான் எறிவோம். அவன் நீ நாயா என்று தாவீதை கேட்கிறான். தாவீது ஒரு நாயை கல்லெடுத்து எறியதுக்கு வந்து நிற்கிறான். சில மனுஷர்கள் உங்களை அற்பமா நினைப்பார்கள். ஆனா அவங்க தான் உங்க முன்னிலையில அற்பமாக்கப்பட்டு நிற்கிறார்கள். அதான் உண்மை. எல்லாரும் விட்டாங்க. ஆனா தாவீது சொல்றான், கர்த்தருடைய நாமத்தில் உன் பக்கத்துல வர்றேன். யாருடைய நாமத்துல? நீ நிந்தித்த என் தேவனுடைய நாமத்துல வர்றேன். அநேகர் உங்களை நிந்தித்திருப்பாங்க, தூஷித்திருப்பாங்க. ஆனா நீங்கள் வழிபடுகிற தேவனுடைய நாமத்துல நீங்க கர்த்தரை சந்திக்கிறீங்க. கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், அற்பமாய் ஒதுக்கப்பட்டு ஆடு மேய்த்தவனை கர்த்தர் அரசனாய் மாற்ற வந்திருக்கிறார். நீங்கள் தனி மனிதர் அல்ல, உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். யாக்கோபு தனி மனிதனாய் பிரயாணத்தை தொடங்கினான். கர்த்தர் அவனை சந்தித்து, தூதலை கொண்டு சந்தித்து, நான் நீ போற இடமெல்லாம் உன்னை காத்து உன் தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். சாதராக், மேஷாக், ஆபேத்நேகோ தானிய சிங்க அக்கினி சூளையில இருக்காங்க. தனி மனிதரால் இயேசு கூட நடந்தார். நான் சொல்ற, எந்த இடத்துல எல்லாம் நீங்கள் கைவிடப்பட்டு போராட்டத்தை சந்தித்து நெருக்கப்படுகிறீர்களோ அங்கெல்லாம் இயேசு நிற்கிறார், உங்க பக்கத்துல இருக்கிறார். அது சிங்க கெபியோ அக்கினி அக்கினி கடலோ, சிங்க கெபியில தாவீது கூட கர்த்தர் இருந்தாரே, உங்க கூட தைரியமா போங்க, ஜெயம் உங்களுக்கு, உங்கள் சத்துருவை மேற்கொள்வீர்கள். தாவீது எப்படி இன்றைய தினம் கர்த்தர்னே உன் கையில ஒப்பு கொடுப்பார், நான் உன் தலையை எடுத்துட்டு வருவேன். அப்படி எடுத்ததால் அவன் அரசனாய் மாற்றப்பட்டான். நீங்க உங்க ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்து உங்களை பெரிய பதவியில கொண்டு போக போகிறார். எங்களால தகப்பனே, தனி மனிதனாய் உங்களை தேடி வர்றாங்கப்பா. ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.